பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலுடைய பெயர் Al Badr Academy. இது ஒரு புது சேனல் தான். நான் வீடியோ ஃபார்மேட்டில் தான் கொஞ்சம் அதிகமாக சொல்ல வேண்டியது இருந்தால் அப்லோட் பண்ணுறேன். ஒரு ஷார்ட்டாக முடிஞ்சிருச்சுன்னா நான் ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணிடுறேன். பட் என்னென்னா, இது ஒரு புது வீடியோ இருந்தாலும் ஒரு பதினஞ்சு இருபது வியூஸ் வர்றதே எனக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு தான் நான் சொல்லணும். யூடியூப் ரன் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் வியூஸ் வந்தாலும் சப் அவ்வளோ வர்றதில்லைன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப ஒரு ரெண்டு சப்பில் தான் நான் ஆரம்பித்தேன். ரெண்டு வீடியோக்கும் மூணு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். சரி, இதை பார்த்துடலாம். அண்ணலாரின் ஷஃபாஅத், அதாவது பரிந்துரை கிடைக்க மற்றும் கஷ்டங்கள் நீங்க. சரியா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக உண்டான வசனம் தான் இது. ஸோ இந்த வசனத்தை நம்ம ஓதணும். இதுக்குண்டான பலன் என்ன அப்படிங்கிறதும் நான் சொல்றேன். சரியா, பலனும் எழுதியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு நம்மளுடைய லைஃப்ல நிறைய பேரை எடுத்துக்கோங்களேன், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நம்ம லைஃப்ல கஷ்டம் இல்லாத ஆட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உலகத்துல வந்து யாரையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு சில பேருக்கு வந்து பணம் இருக்கலாம், ஆனா மன அளவுல கஷ்டங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து லைக் என்ன சொல்றதுன்னா பணம் இல்லாம இருந்து இருக்கலாம், ஆனாலும் அதுவும் ஒரு கஷ்டமா தான் இருக்கும் கண்டிப்பா. அது பணம் அப்படிங்கிறது ஒரு நெசசிட்டி தான் இப்போ இருக்கக்கூடிய லைஃப்ல, அது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கஷ்டங்கள் தீர கூடவே அண்ணலார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்க இல்லையா, அஸ்ஸலாமு அலைக்கும், அவங்களோட ஷஃபாத் அதாவது பரிந்துரை கிடைக்க நம்ம ஓத வேண்டிய வசனம் தாங்க இது. வசனம் ஓதிடுறேன். பிஸ்மில்லா. லஹத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுஸிக்கும் அஸூன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸின் அலைக்கும் பிஃபில்மு முஹ்மினீன ரஊஃபுர் ரஹீம் வ இன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஓகே, பலன் பார்த்துடலாம். இந்த வசனங்களை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஐந்து நேரம் தொழுகை, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அன்னலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத் அதாவது பரிந்துரை கிடைக்கும். எப்போ அப்படின்னா இறுதி நாளில் கிடைக்கும். எத்தகைய ஆபத்துகள் நேர்ந்தாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் நாடினால் நீங்கிவிடும். பொருட்கள் மீதும் நகைகள் மீதும் வீடு கடை மீதும் இந்த வசனத்தை ஓதி ஊதிவிட்டால் அல்லாஹ் நாடினால் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். சொல்ல வரேன்னா எல்லாமே அல்லாஹ் நாடினால் தான். இப்போ நீங்க வந்து முழு முயற்சி உடைய ஈமானோட நம்ம பண்ணணும் இல்லையா? நம்ம எந்த விஷயம் பண்றதோ நீங்க ஈமானோட பண்ணுங்க, பொறுமை இருக்கணும். கண்டிப்பா சொல்றேன், பொறுமை இல்லை அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஈமானோட பண்ணுங்க, பொறுமையா இருங்க, அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நம்புங்க. அப்போ உங்களுடைய துவாக்கள் வந்து நிறைவேறி கிடைக்கும். உடனே இல்லைனாலும் எப்ப இருந்தாலும் நிறைவேறி கிடைக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அல்லாட்ட நம்ம கையேந்தி துவா பண்ணும்போது அல்லாஹ் வந்து நம்மளுடைய துவாவை ஏற்காம விடுறதில்லை. அதே நேரம் நம்மளை வெறும் கையா வந்து திருப்பி விடுறதுக்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதனால நமக்கு எப்பவும் சிறந்ததை கொடுப்பவன் தான் அல்லாஹ். நீங்க இதை நம்புங்க. இதுல வந்து இந்த வசனங்க, இந்த வசனம் அவ்வளோதான். இந்த வசனத்தை ஓதி உங்களுடைய பொருள்கள், நகைகள், வீடு, கடை, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அந்த இடத்துல, அங்கே எல்லா இடத்துலையும் நீங்க ஒரே ஒரு டைம் ஓதி ஊதிடுங்களேன். அஞ்சு நேரம் ஒரு நாள் பண்ணுங்க. உங்களால முடியுமா? நீங்க டெய்லியும் பண்ணுங்க, நல்லது தானே. ஓதிவிட்டால் அல்லாஹ் நாடினால் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். நமக்கு தெரியாதுல்ல எந்த விதத்துல எப்போ நம்மளுக்கு ஆபத்து வரும்னு தெரியாது. எப்படி மரணம் எப்போ எந்த நொடியில யாருக்கு எப்படி வரும்னு தெரியாதோ அதே மாதிரி தாங்க ஆபத்தும் கூட இல்லையா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம் அப்படின்னு நான் இன்னைக்கு நினைச்சேன். ஸோ அதனால தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வந்து பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆஹ் நகைகள் வீட்டில் வச்சு திருடு எவ்வளோ பயந்து நடக்கிறோம். இப்போ பிஸ்னஸ்ன்னு வைங்களேன், எத்தனை பேர் அவ்வளோ ஆசையாக நம்ம எப்படியாவது இந்த பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி நம்ம லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சி ஆரம்பிக்கிறாங்க, ரைட்டா? பட் சில காரணங்கள்னால அதை ரன் பண்ண முடியாம க்ளோஸ் பண்ண வேண்டியதா எல்லாம் போகுது. காரணம் பர்க்கத், பர்க்கத் வேணும், ரைட்? ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து எல்லா இடத்துலையும் ஊதிவிட்டால் அல்லாஹ் நாடினால் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நேர்வழி காட்டட்டும். ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ்.